என் அன்பு பிள்ளையே, உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே. என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்தும் மாறும் குழந்தையே. எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாதே. நிச்சயம் உனக்கான வெற்றி கிட்டும். நீ உன் லட்சியங்களில் வெற்றி அடையும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம வினைகளின்படி நடப்பவையே. அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுத்தான் ஆக வேண்டும். உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நீ நன்மை செய். உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நானே வாழ்வில் கஷ்டப்படுகின்றேன் என்று கூறி உதாசீனப்படுத்தாதே. உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய். அத்தர்மமே இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து உன்னை காக்கும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில் மாறுபடும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்புகிறாய். உண்மை அதுவல்ல குழந்தா. அவரவர் வாழ்க்கையில் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமக்கின்றார்கள் என்று உனக்கு புரியும். பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிடாதே. நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் உன் சாயப்பா உன்னுடன் இருப்பேன். உன்னை விட்டு யார் விலகினாலும் உனக்கு தீங்கு இழைத்தாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ வாழ்வில் மேன்மேலும் வளர்ச்சி அடைந்து வெற்றி பெறப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக மாறப்போகின்றது. இவை அனைத்தையும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை. வாழ்வில் சரி எது தவறு எது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் மூளை உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்துச் சென்றுவிடும். உனக்கு துணையாக நான் உன் சாயப்பா இருக்கின்றேன் குழந்தையே. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளில் பாதையை பற்றி பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்துக்கொள், நல்லதை செய். எல்லாம் ஜெயமாக முடியும். உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகின்றது. உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமாக வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாயிருக்கின்றது. அத்தனை வினாக்களுடன் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருக செய்கின்றதை நான் உன் சாயப்பா உணர்கின்றேன் தங்கமே. அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கின்றது. அது உன்னிடத்தில் நீ வினா எழுப்பினால் வந்து சேரும். ஆயினும் உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது.
இந்த மானுட தேகத்தின் பண்பு என்பதை தாண்டி வரும் கோபம், வெறுப்பு, காயம். தான் பட்டாலும் வலித்தான், மற்றவர்கள் பட்டாலும் வலித்தான். அப்படி இருக்கையில் ஏன் இந்த வலி ஒருவருக்கொருவர் மாற்றிக் கொடுக்கின்றார்கள் என்ற கேள்விகளுக்கு ஒரே பதில் கர்மா தான் குழந்தையே. மேலும் பூட்டிய வீட்டைத்தான் திறந்து வைக்க முடியும். அதே போலத்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாளிடப்பட்டு இருக்கலாம். ஆனால் அவைகள் மூடப்படுவதற்கு அல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்கே. ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கின்றார்கள். காயம் பட்டவருக்கு வலி, அந்த வலியில் இருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடம். வலி கொடுத்தவர் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயமாக வரும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவ பாடம்தான் குழந்தையே. நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும். இருவழி பயணமாயிருக்கும் எதிர்முனை பயணம். அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகின்றா. இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். வாழ்வில் வெல்லப் போகின்றா. நீதான் வெல்வாய் குழந்தையே. புனிதமான ஆத்மாவாக நீ வாழப் போகின்றா. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ வெற்றி பாதையில் பயணிக்கப் போகின்றா. உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னுடன் நான் எப்படி துணை இருந்தேனோ அதே மாதிரியே உன்னுடைய வெற்றிக்கான காலங்களிலும் உன்னுடன் நான் இருப்பேன் குழந்தையே. இன்று உன்னை ஏளனமாக பேசியவர்களே ஒரு நாள் உன்னை உச்சத்தில் வைத்து புகழ்ந்து பேசும் அளவிற்கு வாழ்வில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். என்மேல் நம்பிக்கை வைத்து கலங்காமல் கடந்து வா. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்பிக்கை இழந்தவன் வாழ்வில் வெல்வது கடினம். நம்பிக்கையுடன் இருப்பவன் வீழ்வது கடினம். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களை நினைவிலும் நினைக்காதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள் குழந்தையே. சக மனிதனை சமமாக மதிக்காதவரை நீங்கள் மனிதராக ஆக முடியாது. எவரும் எவரை விட இங்கு உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. இதை புரிந்து கொண்டால் நீ என் பிள்ளையாவாய். முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை நிறுத்திவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து நில் குழந்தையே. அன்பு குழந்தையே, கொடுப்பவரே ஏழையாகாமல் பெறுபவரை செல்வந்தனாக்கும் ஒரே செயல் புன்னகை மட்டுமே. இன்பம், துன்பம், போராட்டம், வெற்றி, தோல்வி, கவலை, கண்ணீர் இவற்றின் மொத்த உருவம்தான் வாழ்க்கை.
1000 உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். கோபம் பிறவி குணம் அல்ல, பிறரால் நம்மில் பிறக்கும் குணம். அது ஒருபோதும் உனக்கு தேவையில்லை குழந்தையே. கோபப்பட்டால் உன் குணத்தை இழப்பாய். மேய்ப்பவன் கையில் இருக்கும் குச்சி தண்டிப்பதற்காக அல்ல, வழி நடத்தி செல்வதற்கே. நீ வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க 6 கட்டளைகளை சொல்கின்றேன் கேள். யாரையும் பின்தொடரக்கூடாது. கட்டாயத்தின் பேரில் யாரையும் உன்னோடு இருக்க வைக்கக்கூடாது. உன் மதிப்பை முதலில் நீ உணர வேண்டும். மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கானவையாக இல்லாதவற்றை நீ கடந்து விட வேண்டும். உன்னை முதலில் நீ நேசிக்க வேண்டும். இந்த 6 கட்டளைகளையும் நீ பின்பற்று. வாழ்வில் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல குழந்தையே. நிலையென்று ஒன்றுமே இல்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. எவ்வளவு கஷ்டங்கள் இருப்பினும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாழ்த்துத்தான் நம்மை இன்னும் உயிர்ப்புடன் ஓட செய்கின்றது. பேச வேண்டிய நேரத்தில் நாம் பேசாமல் இருந்துவிட்டால் பேசக்கூடாத நேரத்தில் பேசக்கூடாதவர்கள் பேசக்கூடாதவற்றை பேசிடுவார்கள். ஆகவே பேச வேண்டியதை தக்க சமயத்தில் பேசிவிடு. ஆறுதல் தேடுவதை நிறுத்திவிட்டால் அடிமையாவதை பெரும்பாலும் தவிர்த்து விடலாம் குழந்தையே. மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே. ஆனால் மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. எதையும் அதிகமாக விரும்பிவிடாதே. காரணம், எதுவும் உனக்கான நிரந்தரமானவைகள் அல்ல. எல்லாம் சில காலம்தான் குழந்தையே. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு அதிகம். நினைத்ததை அடைய திறமையை விட பொறுமைத்தான் மிகவும் அவசியம் குழந்தையே. நீ தோற்றாலும் உனது துணிவை ஒருபோதும் இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடு. துணையாக உன் saiappa நான் இருப்பேன். அனைவருமே நல்லவர்கள் என்று நினைப்பது தவறல்ல. ஆனால் அனைத்து நேரங்களிலும் அவர்கள் நல்லவராக இருப்பார்கள் என்று நினைப்பது தான் தவறு குழந்தையே. அமைதி என்பது பலவீனமல்ல, அதுதான் பலமே. முயற்சி ஒன்றே வாழ்க்கையை வெல்லும் சொல். உன் அனுமதியின்றி உன்னை யாரும் அவமதிக்க இயலாது. யாரையும் புண்படுத்தும் வார்த்தைகள் அல்லது உணர்ச்சிகளை பயன்படுத்த வேண்டாம். அம்புகளை விட வார்த்தைகள் மிகவும் ஆபத்தானவை குழந்தையே. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. மனம் தளராதே. மகிழ்வான வாழ்க்கைக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே.
விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். மகிழ்ச்சி என்பது உன் வீட்டில் விளைவது, மற்றவர் தோட்டத்தில் அதை தேட வேண்டியதில்லை குழந்தையே. உன்னை விட்டு விலகி செல்பவை எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பி வை. நீ இழந்ததை விட சிறப்பாக தர வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினை. அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபோதும் ஜெயித்ததில்லை. எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்னவென்று தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. காலம் கடந்தாலும் உனக்காக படைக்கப்பட்டது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். எதற்கும் கலங்காதே. உன் நிலைமையை தலை கீழாக மாற்ற உன்னை படைத்த எனக்கு ஒரு நொடி போதும் குழந்தையே. உன்னை கலங்க வைப்பது வாழ்க்கையின் பாடங்களை புரிய வைப்பதற்கே. படைத்தவன் நினைத்து விட்டான் தடுப்பவன் இங்கு எவனும் இல்லை. நாம் எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கின்றோம். ஆனால் நமக்கு இப்போது இருக்கும் கஷ்டத்தில் நமக்கு உதவ யாரும் முன்வரவில்லையே என்று நினைத்து கண் கலங்குகின்றாயா? நீ என்றைக்கும் நமக்கு யாரும் இல்லை என்று நினைக்கக்கூடாது குழந்தை. எப்பொழுதும் உன் கூடவே உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு இந்த கவலை? தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகின்றா? ஏன் தடுமாறுகின்றா? எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு. நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை வேறு. நான் இருக்கும்போது எதற்காக இந்த வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். நீ கேட்ட வரமெல்லாம் உன் வாசலில் உனக்காக தவம் இருக்கும் தங்கமே. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நான் இருக்கின்றேன், கலங்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கான பதில்கள் கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும். அதுவரை உன் பிரார்த்தனைகளை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்துக் கொண்டே வருகின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்வேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும். என் தங்கமே, உன்னை காயப்படுத்தியவர் எவராயினும் அவர்களை நீ மன்னித்து விடு. அவர்கள் செய்த பாவமே அவர்களை பழிவாங்கும். மனதில் எப்போதும் அமைதியை நிலைநிறுத்து. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் நல்லதே நடக்கும். அன்பு உள்ள இடத்தில் நீ சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் புரிந்துவிடும். அன்பு இல்லாத இடத்தில் நீ அழுதே சொன்னாலும் நடிப்பாகவே தெரியும். கண்ணீர் துளிகளுக்கு எடை குறைவுதான், ஆனால் வலி அதிகம் குழந்தையே. பேச விருப்பம் இல்லை என்றால் அதை நேராக சொல்லிவிடுங்கள். நேரமில்லை என்று சொல்லாதீர்கள். உண்மையாக நேசிப்பவர்கள் அதை நம்பி ஆயுள் வரை காத்திருப்பார்கள். இது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. நிஜங்கள் தரும் சந்தோஷத்தை விட நினைவுகள் தரும் சந்தோஷமே அதிகம். நிஜங்கள் நிலைப்பதில்லை, நினைவுகள் அழிவதில்லை. தேவைக்காக இறைவனை தேடுவதை விட்டு நம் தேவையே இறைவனாக இருக்கட்டும். கன நேரத்தில் ஒருவரின் மனம் உடைக்கப்படும். ஆனால் அதை ஒன்றிணைக்க பல வருடங்கள் ஆகும். எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ளாதே. ஏனெனில் இங்கு பணிவுக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசம் தெரியாத மேதாவிகளும் உண்டு குழந்தையே. தலையெழுத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. யாரும் இல்லாமல் வாழ்வதற்கும் யாருமே வேண்டாம் என்று வாழ்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்ற மாதிரி கோபமும் திமிரும் பிடிவாதமும் உள்ள பெண்களால் தான் அதிகம் வாழ்வில் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன், எப்படி என்ற கேள்விகளும், ஏன் பிறந்தேன், எதற்கென்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்கள் உன் வாயில் இருந்து பேசுகிறாயா? உன் புலம்பல் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கின்றாயா? மேலும் அது உன்னை அந்த சூழலில் அமுக்கி மறுபடியும் உன்னை அதே சூழ்நிலைகளில் மேலோங்கத்தான் செய்யும். அந்த சூழ்நிலைகள் உன்னை அமுக்கி மூச்சை திணற வைக்கும். சுற்றியுள்ள சூழ்நிலை உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவைகள் உன்னை காயப்படுத்தாது. நான் உன்னை காப்பாற்றுவேன் குழந்தையே. வீணாய் உன் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்துக் கொள்ளாதே. உனக்கு வரவேண்டியது வரவேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாக வந்தடையும். உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே, உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் எதிர்காலம் நன்றாக உள்ளது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கலங்காதே. கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. வெளிப்புறமாக நீ செய்யும் ஆராதனை உனக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தி உடையவனாகி உன்னை காப்பாற்றுகின்றேன். என் வைரமே, எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியமாக இரு. உன் எண்ணத்திற்கு மாறாக எதுவும் நடக்காது குழந்தையே. நான் யாரையும் உன்னிடம் நெருங்க கூட விடமாட்டேன். நான் சொன்னது தான் நடக்கும். நீ தைரியமாக செல். உன்னை கவலைப்பட வைக்கும் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். சுயநலம் நிறைந்த உலகம் இது. உன் அருமை புரியாதவர்களுக்காக நீ கவலைப்பட்டு உன் மதிப்பை நீ குறைத்துக் கொள்ளாதே. புற்களின் மீது விழும் பனித்துளி எவ்வாறு நிலையில்லாததோ அது போலவே மனித வாழ்க்கையும் நிலையற்றது. ஜெயித்து கொண்டே இரு. நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. வலிகள் தந்த காயங்களை விட சில வார்த்தைகள் தந்த காயங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது உனக்கு. கலங்காதே. உன்னை விட உனது பிரச்சனைகளைப் பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை கண்டிப்பாக காப்பான். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறக்கலாம், ஆனால் தெய்வம் மறப்பதில்லை. நினைத்தது நடக்குதோ இல்லையோ, ஆனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பல விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. கலங்காதே தங்கமே, நான் தான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன் அல்லவா? இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும்.
உன் சாயப்பா நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில், என் கை உன்னிடத்தில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் சாயப்பா எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு குழந்தையே. என் மகள் என்னை திட்டினார், நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல மகள். நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் தந்தையின் பரிபூரண ஆசிர்வாதங்கள் உனக்கு. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.